ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? Nammavar Padippagam தமிழ்நாட்டில் மொத்தம் 3 இடத்துல இருக்கு. மதுரையில், அருப்புக்கோட்டையில், பரமக்குடியில். Kamal Haasan அவர்கள் பிறந்த ஊரான பரமக்குடியிலே இருக்கு. இன்னும் வரும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு படிப்பகமாக ஒவ்வொரு ஊராக கொண்டு வந்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நார்த் அமெரிக்கா Kamal Haasan நற்பணி இயக்கத்தினர் அவங்களோட உதவியால இந்த Nammavar படிப்பகம்ன்றது தமிழ்நாட்டில் அங்கங்கே உருவாக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் படிப்பகங்கள் உருவாக்கி நான் பார்த்தது கிடையாது. அது உருவாக்குறது மட்டும் இல்லாம மேலும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கோடை விடுமுறைக்காக மாணவர்களுக்காக இலவசமா ஆங்கில பேச்சு பயிற்சி நடத்த போறாங்களாம். ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றது Kamal Haasan அவர்கள் பல காலமா சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதாவது நம்ம படிச்ச படிப்பு போக, ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு போக, அதுக்கு மேலேயும் நம்ம ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணா மட்டுமே தான் சர்வை பண்ணிக்க முடியும், அது என்னைக்கு இருந்தாலும் காப்பாற்றும் அப்படின்னு Kamal Haasan அவர்கள் வந்து ஒரு வீடியோல பேசியிருப்பாரு. அதுபோக கடந்த 2021 தேர்தலில் கூட, தேர்தல் அறிக்கையில கூட Makkal Needhi Maiam கட்சியோட தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, ஒவ்வொரு கிராமத்துக்கும் இளைஞர்கள் வந்து பயன்பட்டுக்கிற வகையா இளைஞர்கள் வந்து தொழில் முனைவர்கள் ஆகிறதுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அமைக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் அறிக்கை விட்டு எந்த கட்சி அறிக்கை விட்டு நான் பார்த்தது கிடையாது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வந்ததுமே உங்களுக்கு 10 லட்சம் அரசு வேலை தருவேன், 1 கோடி அரசு வேலை தருவேன் அப்படின்னு பீலா விடுவாங்க. அவ்வளோ கூடி தரவும் முடியாது. சொன்ன வாக்குறுதி யாரும் வந்துட்டு செய்ய மாட்டாங்க, செய்யவும் இல்லை. மத்திய அரசு அப்படித்தான் இருக்கு, மாநில அரசு அப்படித்தான் இருக்கு, செய்ய முடியாது. எத்தனை பேருக்கு அரசு வேலை கொடுக்க முடியும்? எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க இன்னைக்கு? அதனால எல்லாரும் கொடுக்க முடியுமா? முடியாது. ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் அரசு வேலை கொடுத்துட்டா வளர்ச்சி அடையுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு நான் நம்புறேன். எந்த நாட்டுல தொழில்கள் பெருகுதோ அந்த நாட்டுல தான் அந்த நாடு தான் வளர்ச்சி அடையும். ஸோ தொழில் பெருகணும்னா எல்லாரும் தொழில் முனைவர்கள் ஆகணும். ஸோ இந்த மாதிரி யாரும் யோசிக்கல. இந்த மாதிரி யாரும் யோசிச்சு இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையில கிராமத்து இளைஞர்களை தொழில் முனைவர்களாக்குறதுக்காக அரசு சார்பா ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அமைச்சு தரப்படும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே எந்த ஒரு அரசியல்வாதியுமே சொல்லி நான் பார்த்தது கிடையாது. ஸோ Kamal Haasan அவர்கள் ரொம்ப அகட்டா திங்க் பண்றாரு. உண்மையிலேயே மக்களுக்கு எது தேவையோ அதை திங்க் பண்றாரு. ஆனா என்ன, அவர் நீங்க 2021 தேர்தலில் கொஞ்சம் ஜெயிக்க வச்சிருந்துருக்கலாம்ல, ஜெயிக்க வைக்காம விட்டு போட்டீங்க. சரி, இனி ஃபியூச்சர்லேயாவது அவர் எப்படியாவது கொண்டு வந்துருவோம். Makkal Needhi Maiam கட்சியினோட இந்த சேவையை வந்துட்டு உண்மையிலேயே வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா வேற ஏதாவது கட்சி இந்த மாதிரி செஞ்சிருக்கா நீங்க சொல்லுங்க. இத்தனை வருஷம் அரசியல்ல இத்தனை கட்சிகள் வந்து போயிருக்குது. யாராவது வந்து ஆட்சிக்கு வர்றோம் வரல, தேர்தலில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தன்னோட ஆர்கனைசேஷனை வச்சு, Kamal Haasan அர்ப்பணி இயக்கத்தை வச்சு மக்களுக்கு அவர் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. வேற யாரு செய்வா அந்த மாதிரி மக்களுக்காக ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு அவருக்கு அவசியமா? இது ஒரு தேவையே கிடையாது. ஆனா செய்யறாங்க பாத்தீங்களா? ஸோ Kamal Haasan வந்து தன்னோட ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கமா மாத்தினது இன்னைக்கு எத்தனை பேருக்கு எவ்வளவு பயனா இருக்குது. Nammavar Padippagam பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.